Vedanta Desika Yathindra கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
Sampradaya Anushtana Rakshana Abhiman, SARAN, in association with Srimad AhobilaMutt Selaiyur, proudly presents Season two of Chaturmasya Satsangamam, a seven-day Sampradaya workshop on Avasiyamana Anushtanangal.
யஸ்யா பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹு பித்ருத்வமன்யேஷு விசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதார ஸ்தமனன்ய லப்யம் லக்ஷ்மீ நிருசம்மம் சரணம் பிரபத்யே. அஸ்மத் குருப்யோ நமக. அடியன் பிரியா சத்யன், அ SARAN Sevak. சாதுர்மாசிய சத்சங்கமம் Avasiyamana Anushtanangal part two உடைய workshop. சமீபத்துல நடந்த ஏழு நாள் workshopும் முன்னாடி நடந்த இரண்டு நாள் workshopும் நடந்ததுக்கான பர்பஸ் என்ன, அதோடைய அல்டிமேட் கோல் என்ன அப்படின்றத பத்தி ஷேர் பண்ண வந்திருக்கேன். நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் நடுவுல சில காலங்கள் காணாமல் போக அதுல இருந்த பத்தே பாசுரங்களை கேட்டு அதனால தூண்டப்பட்டு நாதமுனிகள் நம்மாழ்வார் அவதரித்த இடமான ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்க இருக்கவா கிட்டேருந்து கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படின்ற பத்து பாசுரத்தை கத்துண்டு அதை பன்னிரெண்டாயிரம் தடவை மெடிடேட் பண்ணி நம்மாழ்வாருடைய அனுகிரகத்தோட நாலாயிரத்தையும் நம்மளுக்கு மீட்டு கொடுத்தார். இந்த ஸ்டோரி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ஸ்டோரியோட நம்மளுடைய லைஃப் எவ்வளவு பேரலா டிராவல் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சில காலங்களுக்கெல்லாம் முன்னாடி நம்ம சுவாமி தேசிகன் போன்ற மிகப்பெரிய மகான்கள்லாம் இருந்த காலத்துல ஆச்சாரத்திலையும் அனுஷ்டானத்திலையும் சிறந்து விளங்கின நம்ம அக்ரஹாரம் போன்ற குடியிருப்புகள்ல ஒன்றா சேர்ந்து கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னு சொல்ற மாதிரி எல்லாரும் ஒன்னா கூடி இருந்து நம்ம ஆச்சாரத்துக்கும் அனுஷ்டானங்களுக்கும் குறைவில்லாமல் வாழ்ந்து வந்த ஒரு பொன்னான காலம். அப்போ நம்மளுடைய பர்சனல் கெரியர் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம இருந்த கிராமங்களை விட்டு, மாநிலங்களை விட்டு, தேசத்தை விட்டு வந்தோம். நம்மளுடைய ஆச்சாரத்தையும் அனுஷ்டானத்தையும் மறந்தோம், மறைஞ்சே போச்சது. அப்போ நாதமுனிகள் பத்தே பாசுரங்களால தூண்டப்பட்ட மாதிரி நம்ம ஆச்சாரியர்கள் மிகப்பெரிய மகான்களுடைய சொற்பொழிவுகள் உபன்யாசங்களால கேட்டு தூண்டப்பட்டு விட்ட ஆச்சாரத்தை திரும்ப நம்ம பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தேடி கண்டுபிடிச்சு நம்ம போன இடம் எங்க, அங்கதான் ஒரு ட்விஸ்ட். நாதமுனிகள் நாலாயிரத்தையும் தேட ஆச்சாரிய குரு பரம்பரை கிட்ட போனார். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் அப்படின்னு சொல்ற மாதிரி நாதமுனிகள் அவதரித்த இடத்துக்கு போனார். இப்போ நம்ம ஒரு இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி பார்த்தோம்னா நம்ம அங்க இறங்கி பக்கத்துல இருக்க வாழெல்லாம் கேட்டு எங்க போனோமோ அந்த இடத்துக்கு நம்ம போய் சேருவோம், அவகிட்ட வழி கேட்டு. அது இப்போ சமீபத்துல பார்த்தோம்னா நம்ம சேட்டிலைட் ஜிபிஎஸ் மூலமா தான் நம்மளோட டிராவல் இருந்துட்டு இருக்கு. சில சமயம் அது சூஸ் பண்ற டெஸ்டினேஷன்ல டிராவல் பண்ற கட்டாயத்திலையும் நம்ம இருக்கோம். அது most of the time ninety nine point nine percent நம்மளை கரெக்டாக தான் கூட்டின்னு போகும். ஆனா சில சமயங்கள்ல நம்மளை முட்டு சந்திலையும் நிறுத்தும்.
சேட்டலைட் நம்மளுக்கு ஒரு கைடு தானே தவிர அது நம்மளை கரெக்ட் பண்ணாது. அதே மாதிரி சுவாமி வேதாந்த தேசிகர் அவருடைய சங்கல்ப சூரியோதயத்துடைய ஐந்தாவது அங்கத்துல ரிஷிகள், தபஸ்விகள், சாதுக்கள் எல்லாம் நித்திய கர்மாக்களான சந்தியாவந்தனம், காயத்ரி மந்திர ஜபங்கள், யாக யஜ்ஞங்கள் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து டம்பனும் தர்ப்பணம் இதெல்லாம் ஆச்சாரமா அப்படின்னு கிண்டல் பண்ணி அவளோட பாடி லாங்குவேஜை ஃபாலோ பண்ணி நான் தான் ஆச்சாரத்துல சிறந்தவன் அப்படின்னு ஷோ ஆஃப் பண்ணிக்கிறான். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்கில்ஸ்ல நம்ம மர மயங்கி அதை ரசிக்க ஆரம்பிச்சு அது உண்மை அப்படின்னு நம்பி நம்பவே ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஆச்சார அனுஷ்டானத்தை விட்டதை பிடிக்க நம்ம போன இடம் ஆன்லைன் சர்வீசஸ். கூகுள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனா அது நம்ம சம்பிரதாயத்துக்கு எப்படி இருக்கு, நம்ம பரம்பரையா எப்படி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கரெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அதால முடியாது. இந்த நம்ம விஷயங்களை கத்துக்கணும்னு நினைக்கிறோம், அது கத்துக்க போன இடம் தப்பா போயிடுதே அப்படின்னு நம்ம படுற கஷ்டத்தை உணர்ந்த ஆச்சாரியர்கள் ஸ்ரீமத் அகோபில மடத்தினுடைய பிரகிருத்த அழகிய சிங்கர் ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் அவருடைய திவ்ய நியமனத்தின்படி நம்ம APN சுவாமியும் அமுதன் சுவாமியும் உண்டு பண்ணி கொடுத்த இந்த மிகப்பெரிய workshop ஒரு துவக்க புள்ளியா நம்ம எல்லார் லைஃப்லயும் இருந்திருக்கு. கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்ற மாதிரி நம்ம எண்ண ஓட்டங்களுக்கு மாறுதலை உண்டு பண்ண கொடுக்கறது நம்மள சாப்பிடுற உணவு தான். இந்த workshopபின் முக்கிய அம்சம் பெருமாளுடைய பிரசாதத்தோட, பெரிய மகான்கள் ஆச்சாரியர்களுடைய சத் சங்கமத்தோட நல்ல விஷயங்களை நம்ம கத்துக்கிறதுக்கான அமைஞ்ச ஒரு மிகப்பெரிய தளம், மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது நம்மளுக்கு த்ரூ அவுட் the life ஒரு மெமரபிள் ஈவெண்டாவே இருக்கும் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. திருமழிசை பிரானும் அவர் எப்படி ஆச்சாரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது தெரிந்து எழுதி கேட்டு வாசித்து வணங்கி வழிபட்டு பூசித்து போக்கினேன் போது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவ நித்திய கர்மாக்களுக்கு எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கா, காலக்ஷேப கிரந்தங்கள் வாசிக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கா அப்படின்றது இதுல இருந்து நம்மளுக்கு தெரியாது. நம்ம workshopல நிறைய மகான்களுடைய போட்டோஸ் போட்டு அவளோட லைஃப்ல நடந்த முக்கியமான சம்பவங்களை நம்மளுக்கு நிறைய சொல்லி கொடுத்தா APN சுவாமியும் அமுதன் சுவாமியும். அது எல்லாரும் ஒன்று போல இருக்கிறது காலக்ஷேப கிரந்தங்களை கிரகிக்கிறதுலையும் மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்கறதுலையும் தான். நம்ம நிறைய இடங்கள்ல விஷயத்தை கத்துக்கலாம். ஆனா நம்ம கத்துண்ட விஷயம், நம்ம புரிஞ்சின்ற விஷயம் கரெக்டா, இப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமா அப்படின்றத கேட்டு ஒரு தெளிவு பெறறதுக்கு ஒரே இடம் நம்ம ஆச்சாரியன் தான், அவருடைய திருவடிகள் தான். workshopல கீதார்த்த சங்கிரக ரக்ஷை அப்படின்ற தலைப்புல ரொம்ப மிக அழகா குறிப்பான விஷயங்களை நம்மளுக்கு அமுதன் சுவாமி சொல்லி, Sampradaya Parishuddhi போன்ற உயர்ந்த கிரந்தங்களை நம்ம APN சுவாமியும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து அதனால தூண்டப்பட்டு நம்ம இந்த விஷயங்களோட எக்ஸ்டெண்டட் வேர்ஷனை நம்ம ஆச்சாரியர்கள் கிட்ட போய் அவ திருவடிகளை பிரார்த்திச்சுட்டு கத்துக்கணும். அதுக்கு ஒரு துவக்க புள்ளியா தான் இந்த workshop இருந்திருக்கு.
நம்ம கர்மாக்கள், சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபங்கள் போன்ற கர்மாக்களை இடைவிடாமல் பண்ணி அதன் மூலியமாக மனதை ஒருநிலைப்படுத்தி ஞானத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆச்சாரியர்கள் கிட்ட காலக்ஷேப கிரந்தங்களை வாசித்து இதன் மூலமா பெருமாள் எம்பெருமானுடைய பக்திய இடைவிடாமல் அவருடைய ஸ்மரணையில நம்ம இருக்கணும். அதற்கு பேசிக் துவக்க புள்ளி நம்ம கர்மாக்களை பண்றது. அத ரொம்ப அழகா நம்ம புடவைகள் வேஷ்டிகள் உடுத்திக்கிறது எப்படி, நித்திய திருவாராதனைகள் எப்படி பண்றது அப்படின்னு ரொம்ப அழகா ரொம்ப கைடட் செஷன்ஸா நம்மளுக்கு கொடுத்தது இந்த workshop. நம்மளுக்கு அப்ப இருக்க சந்தேகங்களை நம்மளால ஈஸியா கேட்டு கிளாரிஃபை பண்ண முடிஞ்சது. கத்துண்ட விஷயம் கரெக்ட் தான் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட இனிமே நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஒர்க் ஷாப்போடைய மிகப்பெரிய வெற்றி என்னவா இருக்கும்னா, நம்ம கத்துண்ட விஷயங்களை கன்சிஸ்டண்டா நம்ம பண்ணி, ஆச்சாரம் அப்படின்னா மத்தவாளை கஷ்டப்படுத்தாமல் அவ அவர்களுக்கு இடையூறு கொடுக்காமல் நம்மளோட வேலைகளை நம்மளே பாத்துக்கிறது, செல்ஃப் டிசிப்ளினா இருக்கிறது தான் அப்படின்னு நம்ம APN SWAMI அடிக்கடி சொல்ற மாதிரி இந்த செஷன் ஒரு ஐ ஓப்பனிங் செஷனாவே எல்லாருக்கும் இருந்திருக்குன்னு சொல்லலாம். நம்ம பிரகிருத்தம் அழகிய சிங்கருடைய எழுபதாவது திருநட்சத்திரத்தை முன்னிட்டு இது போல நிறைய ஒர்க் ஷாப்கள் நம்ம APN சுவாமியும் அமுதன் சுவாமியும் நம்ம எல்லாருக்கும் தரணும்னு பிரார்த்திச்சுட்டு ஒரு ஒரு குட்டி கதையோட என்னோட பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். நாரதர் எல்லாருக்கும் இந்த சமீப காலத்துல நிறைய பட்டங்கள்லாம் கிடைக்கிறதே, நம்மளுக்கு ஒரு பட்டம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சு அவருக்கான பட்டம் விழாவை அவரே சூஸ் பண்ணிட்டார் நாரதகான சபால. என்ன விருது அப்படின்னா பக்தியில சிறந்தவர் நாரதர் அப்படின்னு. இந்த விருதை கொடுக்கறதுக்கு அவரோட ஒரு சிறந்தவர் கிட்ட தானே போக முடியும். அவர் போன இடம் மகாவிஷ்ணு கிட்ட. மகாவிஷ்ணு கிட்ட விஞ்ஞாபிக்க அவரும் கொடுத்தா போச்சு, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அப்போ அதை ஏற்பாடுகள்லாம் நான் போய் பண்ணட்டுமான்னு கேட்டப்போ, நான் உனக்கு சட்டுன்னு இந்த விருதை குடிச்சிட்டேன்னா மிச்சவாலாம் நான் பார்ஷியாலிட்டி பாக்குறேன் அப்படின்னு நினைச்சிட்டு உனக்கும் எனக்கும் ஒரு ஸ்பெஷல் அக்ரிமெண்ட், ஒரு சின்ன டெஸ்ட் ஃபார் நேம் சேக் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்ல, நாரதரும் டெஸ்டா என்னது அப்படின்னு கேட்க ஒரு பாத்திரம் ஃபுல்லா எண்ணெயோட பெருமாள் வந்து அதை கொடுத்து நாரதர் கிட்ட, நீ சென்னை ஃபுல்லா இதை சுத்தி வரணும், அதுல இருக்க ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்தக்கூடாது அப்படின்னாராம். இது என்னடா இது புது டெஸ்டா இருக்கேன்னு சொல்லி அவரும் ஏறி கிளம்பி போனாராம். ஆட்டோல போய் உட்காந்துட்டாராம். அது குலுங்கி குலுங்கி அதை பார்த்து பார்த்து இதுல எண்ணெய் விழக்கூடாதேன்னு குலுங்கி குலுங்கி அதை புடிச்சு புடிச்சு வரத்துக்குள்ள போரும் போரும்னு ஆயிடுதான். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து வரும்போது நடுவுல பிரம்மா விஷ்ணு பிரம்மா இந்திரன் போன்ற பெரியவாள்லாம் வரா. அவகிட்ட எல்லாம் பேசவே இல்லை நாரதர். நான் வந்து முக்கியமான வேலையா இருக்கேன், அப்புறமா வந்து உங்களோட சாவகாசமா பேசுறேன்னு கிளம்பி போயிட்டாராம். யாருக்குமே ஒண்ணுமே புரியவே இல்லையா. ஃபுல் சென்னையும் சுத்தி வந்து மகாவிஷ்ணு கிட்ட அதை பாத்திரத்தை வச்சாராம். ஒரு சொட்டு எண்ணெயை கூட நான் கீழே கொட்டல அப்படின்னு. அப்போ மகாவிஷ்ணு கேட்டா, சபாஷ் சபாஷ், இது நல்லா பண்ணிட்ட, ஆனா இந்த ஜேர்னில எவ்வளவு நேரம் என்ன ஞாபகம் வச்சுட்ட அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் நாரதர் யோசிச்சாராம், இந்த எண்ணெயில நான் அவரை நினைக்க மறந்துட்டேனே அப்படின்னு. நாரதர் போன்ற பெரிய மகரிஷிகளே நாராயணா நாராயணான்னு சொல்றவாளே ஒரு வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணும்பொழுது நம்ம மிக சிம்பிளான பேசிக்கான விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். அதை தூண்டி விடுறதுக்கு தான் நம்ம ஆச்சாரியர்கள் எப்பயும் நம்ம கூடவே இருக்கா அப்படின்றத திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த workshop நம்ம எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது போன்ற நிறைய ஒர்க் ஷாப்ஸ் இனிமேலும் வரணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு தன்யாஸ்மி அடியேன்.
என் பேர் பி செந்தில்குமார் சரவணன். நான் அகோபில மடத்துடைய எலக்ட்ரிஷியன். இங்கே தான் நான் வந்து மைக் செட்லாம் போட்டுட்ருக்கேன்.
ஆ. சேலையூர் அகோபில மடத்துல.
ஆமாம், சேலையூர் அகோபில மடம்.
ஆ.
இப்போதைக்கு வந்து APN சாருடைய ஃபேவரேட்டு நான் பர்சன் நான். அதனால் அவருடைய ஸ்பீச் எப்பவுமே நான் கேட்பேன், யூடியூப்லேயும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன் நான்.
ஆ.
அதனால் அவருக்கு ஒரு லைக்கு. நல்லா நல்லா ஸ்பீச் பண்ணுறாரு. இன்னும் அவர் நல்லா வரணும், பெருமாள் கிட்ட தான் நான் சேவிக்கிறேன். பகவத்கீதையை பற்றி சொன்னார். அது நான் அந்த அர்ஜுனனுடைய வாக்கியங்களை பற்றி சொன்னார்.
ஆ.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ.
ரெண்டாவது அந்த மகாபாரத போரை பற்றி அவர் ரொம்ப விரிவாக இல்லாத ரொம்ப சுருக்கமான விஷயத்தை வந்து தெளிவாக சொன்னார். அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பர்.